ஆனால் இன்னைக்கு ஏழைகள் ஏராளம் பேர் கையில் காசு வந்துருச்சா உடனே பாருக்கு போகிறது, இல்லை சின்ன வீட்டுக்கு போகிறது. நடக்குதா நடக்கலையா? நடக்குது. இப்படிப்பட்ட ஏழைகள் செத்தாக்க எங்கே போவாங்க?
நரகத்துக்கு தான் போவாங்க.
நரகத்திலோட இடம் கிடைக்காது. அங்கே இருக்க பிசாசு என்ன சொல்லும் தெரியுமா? இங்கே நாங்களாவது ஒற்றுமையாக இருக்கிறோம், நீ எங்களையே நாசப்படுத்திடுவ, போப்போ வெளியில் போன்னு சொல்லிடும். Praise the Lord.
Praise the Lord.
ஆக பிரியமானவர்களே, ஏழைகளே நீங்கள் பாக்கியவான்கள், விண்ணரசு உங்களுக்கு உரியது என்று இயேசு சொல்லியிருக்கிறார் என்றால், நீங்கள் துன்பப்பட்டு கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு இருக்கிற இந்த நேரத்திலே அவர் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும், பரிசுத்த வாழ்வு வாழ வேண்டும். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது, பரலோகம் செல்லவும் முடியாது. ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஒரு சிலர் நினைக்கலாம், நல்ல வேலைப்பா நான் ஏழையாக இருக்கிறேன், நான் நிச்சயமாக பரலோகம் போயிடுவேன் அப்படின்னு. சத்தியம் பண்ணி போக மாட்டேன். எப்போ நீ பரலோகம் போவேன்?
பரிசுத்தமா
பணக்காரனாக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, நீ பரிசுத்தமாக வாழலைனாக்கும் அந்த பக்கமே திரும்பி பார்த்துறாத.